ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு காலைல வந்து தள்ளுவண்டி கடையில் idli சாப்பிட்லான்னு சொல்லி வந்திருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ariyalur கோர்ட்டு போகிற வழியில தான் அந்த தள்ளுவண்டி கடை இருக்குது. ஒரு இடத்துல வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னா, ஒன்று விலை கம்மியாக இருக்கணும், இல்லை டேஸ்ட்டு நல்லா இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே இந்த தள்ளுவண்டி கடையில் இருக்குது. இந்த கடை தெரியாதவங்க ariyalur இல் யாருமே இருக்க முடியாது. வெளியூர்லேருந்து இங்கே ariyalur க்கு வேலைக்கு வரவங்களும் படிக்க வரவங்களும் எல்லாருக்குமே அந்த கடை தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நீங்கள் வந்து மார்க்கெட் போகணுனாலும், பஜார் போகணுனாலும், ஸ்கூல் போகணுனாலும், பேங்க்கு போகணுனாலும் இந்த கடையை தாண்டி தான் போக முடியும். ஸோ எல்லாருமே வந்து காலைல வீட்டில் கிளம்பி சாப்பிடாம தான் வரவங்க எல்லாருமே இந்த கடையில் வந்து சாப்பிட்டு தான் போகிறாங்க. ஸோ அவ்வளோ கும்பலாக இருக்குது. எல்லாமே காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து இங்கே சாப்பிட்டு போகிறாங்க. idli வந்து 5 ரூபா தான், கல் ஊத்தாப்பம் 10 ரூபா. அந்த மாதிரி விலை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இவங்கள்ட்ட ஆம்லேட்டு, ஆஃப் ஆயிலு, ஸோ எல்லாமே போடுறாங்க. நான் வந்து idli சாப்பிட்றேன். idli பூரி, ஸோ ரெண்டுமே வந்து காலைல சாப்பிட்டேன். ஸோ நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து காலைல நல்லா டிஃபன் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க, உங்களுக்கும் பிடிக்கும் டேஸ்ட்டு. ஸோ விலை குறைவாக நல்லா திருப்தியாக சந்தோஷமாக சாப்பிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறுபடியும் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.